கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள். ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள், இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார். அநீதிக்கு பழிவாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார். பிரியமானவர்களை, இன்று அநேகர் பல்வேறு சூழ்நிலைகளினால் உள்ளத்தில் உறுதியற்ற சூழ்நிலையில் காணப்படுகின்றனர். நாம் அவர்களை பார்த்து திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள், இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார், அநீதிக்கு பழிவாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார் என்று ஆறுதலான வார்த்தைகளை கூற வேண்டும். ஏனென்றால் இன்று அநேகர் அநீதியாய் தண்டிக்கப்பட்டு அநீதியாய் நடத்தப்பட்டு எனக்கு நியாயம் செய்ய ஒருவருமே இல்லையே என கலங்குகின்றனர். நிச்சயம் அவர்களுக்காக இறைவன் நியாயம் செய்வார். ஏனென்றால் அவர் ஒருவரே நீதியுள்ள நியாயாதிபதி. நாம் வாழ்கின்ற சமூகத்தில் அநேகர் பலவிதமான பிரச்சனைகளினால், நோயினால், கடன் பாரத்தினால் நொறுக்கப்பட்டு மனம் உடைந்து மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் காணப்படலாம். அப்படிப்பட்ட நம் மக்களை நாம் சந்திக்க நேரும்போது அவர்களுக்கு அன்பான ஆறுதலான இறைவனின் வார்த்தைகளை எடுத்து கூற வேண்டும். யார் கைவிட்டாலும் கைவிடாத தேவன் ஒருவர் இருக்கிறார் என்பதை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அவர்களுடைய பிரச்சனைகளுக்காக ஜெபித்து அவர்களுக்கு ஒரு நல்ல மனமாற்றம் வருவதற்காக நாமும் ஜெபிக்க வேண்டும். அன்பு இறைவா, நாங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரிடமும் உம்மை பற்றிய அன்பான ஆறுதலான வார்த்தைகளை கூற எங்களுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.